பிரியாணினாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. பிரியாணிலே என்னோட பர்சனல் ஃபேவரட் அப்படின்னா இந்த சிக்கன் பிரியாணி தாங்க. பாஸ்மதி ரைஸில் சிக்கன் பிரியாணி பொழு பொழுன்னு உதிரியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கரெக்டான மெஷர்மெண்ட்டில் சொல்லியிருக்கேங்க. இந்த மெஷர்மெண்ட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி பாத்திரத்தை இந்த மாதிரி நல்லா சூடு பண்ணிடலாம். பிரியாணி பாத்திரம் சூடானதும் நல்ல எண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய் எல்லாம் ஈக்குவல் குவான்டிட்டியில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூ, கல்பாசி, பெருஞ்சீரகம் எல்லாம் சேர்த்து வெடிக்க விட்டுறலாம். எல்லாம் சேர்த்து தாளித்ததும் நீல வாக்கில் கட் பண்ண இந்த மாதிரி வெங்காயத்தை பொன்னிறமாகிற அளவு நல்லா வதக்கிடலாம். இந்த ஸ்டேஜில் இஞ்சி, பூண்டு, உரித்து வச்ச சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் இந்த மாதிரி பைன் பேஸ்ட்டாக அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். இதுதாங்க பிரியாணியோட முக்கியமான ஸ்டேஜ், வதக்குற ஸ்டேஜ். நல்லா வதங்கி வரணுங்க வெங்காயம். வெங்காயம் எந்த அளவு சேர்த்திங்களோ அதே அளவு தக்காளியை இது கூட சேர்த்துக்கலாம். புதினா, மல்லி இதுவும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும். தக்காளி அண்ட் வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு பிரியாணி பவுடர், ஒரு ஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் அளவு மல்லி பவுடர், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். நம்ம சேர்த்துருக்க அந்த மசாலாஸோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு லெமனை ரெண்டாக கட் பண்ணி அதில் ஒரு பாதியை எடுத்து இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன கப் அளவு தயிரை இது கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர இந்த ஸ்டேஜில் வாஷ் பண்ணி வச்சுருக்க அரை கிலோ சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாம். சிக்கனில் நம்ம சேர்த்துருக்க அந்த மசாலாஸ் எல்லாம் இறங்குற அளவு நல்லா கலந்து கொடுத்துடலாம். இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்துடலாம். எந்த கிளாஸில் அரிசி மெஷர் பண்ணிங்களோ அதே கிளாஸில் ஒரு கிளாஸ்க்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி மாதிரி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது ரெண்டு கிளாஸ் அரிசி, அதனால மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த அளவு நல்லா கொதிச்சு வந்ததும் அரை மணி நேரம் ஊற வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அரிசி உடஞ்சி போகாத அளவு மைல்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். மெதுவாக கலந்து கொடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் கரண்டி வச்சு கிண்டிகிட்டே இருக்கக்கூடாது, அரிசி உடஞ்சிரும். நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த மாதிரி எண்ணெய் மிதந்து மேலே வரணும். கொதிக்கும் போது எண்ணெய் மிதந்து வர இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கீழே அடி பிடிக்காத அளவு நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ லோ ஃப்ளேமில் போட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு கால் மணி நேரத்துக்கு மூடி வச்சிங்கன்னா பாதி அளவு ரைஸ் குக் ஆகிருக்கும். தம் போடுறதுக்கு ஒரு தோசைக்கல்லை பத்து நிமிஷம் சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிரியாணியை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மேலே ஒரு வெயிட் கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு மேலே வச்சுருக்க வெயிட்டை தனியாக எடுத்து வச்சுட்டு மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரியாணி ரெடியாக இருக்கும்.
பார்த்திங்கன்னா இந்த அளவு பிரியாணி பொழு பொழுன்னு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் பிரியாணி உடையாத அளவு மெதுவாக கிளறுங்க. சிக்கன் பீசஸ்லாம் நல்லா குக் ஆகிருக்கும். சிக்கனுமே நல்லாவே குக் ஆகிருக்கும். நான் சொன்ன மெஷர்மெண்ட் படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பிரியாணி இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உதிரியான சிக்கன் பிரியாணி உங்களுக்கும் கிடைக்கும் பாஸ்மதி ரைஸில். இது கூடவே chicken gravy, onion raita, egg ஒரு பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் கியூட்டிஸ், அல்ட்டியாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.